அடர்ந்த காடு நிறைஞ்ச பகுதியில் ஒரு மரத்தில் ரெண்டு குருவி கூடு கட்டி முட்டையிட்டு வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த குருவிகளோட எண்ணம் பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை எப்படியாவது பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் ஒரு எண்ணத்திலே தான் இருந்தாங்க அந்த ரெண்டு குருவியும். இந்த குருவி பார்த்தீங்கன்னா காலையில் சரி பசிக்குது அப்படி சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க ரெண்டு குருவிகளும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளி பேர் வந்து குருவி பேர் வந்து ஹென்றி, இன்னொரு குருவி பேர் பார்த்தீங்கன்னா கெமினி. அப்ப பார்த்தீங்கன்னா அந்த அவங்க போனோடனே அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு வருது. கழுகு பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வந்து அந்த கழுகு வந்து பசியில் இருக்கு. அதனால அந்த கழுகு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முட்டையை பார்த்தோன்னே அப்படியே அந்த குருவி முட்டைக்கு வந்துருச்சு அந்த கழுகு. அப்படியே அந்த குருவி முட்டையை பார்த்துட்டு, ஆறு இது முட்டை இது நல்லா இருக்கே, சரி இன்னைக்கு சாப்பாட்டுக்கு இதுதான் நமக்கு விருந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டையை ஆட்டையை போட்டு போறதுக்கு அந்த கழுகு பிளான் பண்ணிட்டு இருந்தது. ஸ்மெல்லு பார்த்தோன்னே கழுகுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு முட்டையை. அதனால் பார்த்தீங்கன்னா கழுகு வந்து அந்த முட்டையை ஆட்டை போட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு யாருமே சொல்லிட்டு முட்டையை ஆட்டை போட்டு கழுகு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. முட்டையை தூக்கிட்டு போகுது கழுகு, ஆட்டை போட்டு போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா குருவி ரெண்டு வந்த ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு முட்டையை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு குருவி வந்து முட்டையை பார்க்குறாங்க. வந்து பார்த்தா ஒரு முட்டையை கூட காணோம். எவனா முட்டையை ஆட்டையை போட்டு போனது அந்த மாதிரி ரியாக்ஷனில் ரெண்டு ரெண்டு குருவி ஒரே புலம்பல், ஒரே சொதப்பல், ஒரே ஒரே சோகம். இந்த முட்டையெல்லாம் எங்கே போச்சு ஆட்டை போடணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனை. அப்புறம் பார்த்தா அந்த கழுகு முட்டையை கொண்டு போய் அதோட மலை உச்சியில் வச்சு முட்டையை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு கழுகு. நல்லா இருக்கு, ஓகே இன்னைக்கு இது போதும், நாளைக்கு போவோம், நாளைக்கு முட்டை எடுத்து வச்சிருப்பாங்க, நம்ம இனிமேல் சாப்பாடு டெய்லி அங்கேயே போயிடலாம் சொல்லிட்டு கழுகு பிளான் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குருவி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வந்து முட்டை வச்சு தான் தூக்கிட்டு போகிறான், கல்லை வச்சிருவான், அவனுக்கு நீ சரியான பாடம் கட்டுவான்னு சொல்லிட்டு எவன் தூக்கிட்டு போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டுக்குள்ள வந்து கல்லை வச்சிருது. அந்த ரெண்டு குருவி வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குருவியும் கிளம்ப ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ரெண்டு கிளம்பிட்டாங்க. ஓகே போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கழுகு மறுபடியும் வர ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். வந்துடுச்சு. வந்து மறுபடியும் அந்த கல்லை வந்து முட்டை நினச்சிட்டு அப்படியே கல்லையும் தூக்கிட்டு போகுது அந்த லூசு கழுகு. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா கழுகு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதோட மலை உச்சிக்கு மறுபடியும் வேகமாக போய் அங்கே சாப்பிட போகுது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கல்லை கொண்டு போகுது முட்டைன்னு நினச்சிட்டு முட்டாள் கழுகு கல்லை தின்னு செத்து போயிடுது கைஸ். இதுதான் நினச்சி கூட பார்க்கல. கழுகு வந்து பார்த்தீங்கன்னா கல்லை திங்குது, ஆனால் சாகலை. கழுகை தின்னோடனே கல்லை செத்து போயிடுச்சு. அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா குருவி வந்து பழிக்கு பழி வாங்கிச்சு.